எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். எப்படி கண்ணாடியின் உள்ளும் வெளியேயும் ஒன்று இருக்கிறதோ அதே போல் இறைவன் நம்ம உள்ளேயும் வெளியேயும் இருக்கிறார் என்கிறார் அஷ்டவக்ரர். எப்பொழுது நாம் ஒரு கண்ணாடியின் முன்பே நிற்கிறோமோ அப்பொழுது கண்ணாடியின் உள்ளே ஒரு பிம்பமும் இருக்கும், நாமும் இருப்போம். அதேபோல் இறைவன் நமக்கு உள்ளேயும் இருக்கிறான், நமக்கு வெளியேயும் இருக்கிறான் என்கிறார் அஷ்டவக்ரர். இறைவன் எங்கும் நீக்கமற இருக்கிறான் என்று சொல்ல வருகிறார் அஷ்டவக்ரர். நீக்கமற உள்ளேயும் வெளியேயும், நமக்கு உள்ளேயும் நமக்கு வெளியேயும் எல்லா இடத்திலும் நீக்கமற இருப்பவன் இறைவன். இதை உணர்ந்து கொள் என்கிறார் அஷ்டவக்ரர். உண்மைதான். எப்படி கண்ணாடியில் பிம்பம் உள்ளேயும் அதற்கு வெளியேயும் இருக்கிறது, அதாவது நான் நம்மையும் அவர் பிம்பம் என்று தான் சொல்கிறார். கண்ணாடிக்கு உள்ளே இருப்பவதும் பிம்பம், அதுவும் பொய். கண்ணாடிக்கு வெளியே இருக்க நாமும் பிம்பம் தான், நாமும் பொய். ஆனால் இறைவன் நமக்கு உள்ளேயே வெளியே உண்மையாக நிற்கிறார். கண்ணாடிக்கு உள்ளேயே வெளியே இருப்பது எப்படி பொய்யோ அதே போல் இறைவன் நமக்கு உள்ளேயும் வெளியேயும் உண்மையாக இருக்கிறார். இதையும் பொய் என்று எடுத்துக்கொள்ளார்கள். இறைவன் நமக்கு உள்ளேயும் வெளியேயும் உண்மையாக நின்று நமக்கு எப்பொழுதும் செய்ய வேண்டியதை செய்து வருகிறார், கொடுக்க வேண்டியதை கொடுத்து வருகிறார், எடுக்க வேண்டியதை எடுத்து வருகிறார் என்பதுதான் இந்த உண்மை. இதனை அறிந்து கொண்டால் நீ வருத்தப்பட மாட்டாய், நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பாய் என்கிறார் அஷ்டவக்ரர். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.